அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் முதல் ஆறு ராசிக்கு மட்டும் போடுவேன். நிறைய பேர் வியூ பார்த்தீங்க, உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணி, அதாவது அடுத்த ஆறு ராசியில் உங்கள் ராசி இருக்கும்போது அதை கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களை போட வாய்ப்புகள் இருக்குது. கூடிய விரைவில், அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளி, சனிக்கிழமை லைவ்ல வர விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட கமெண்ட்டை லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ ராசி கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கடுத்த அதுக்கேற்ற மாதிரி லைவ்ல வரதை வச்சு முடிவு பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை கம்பல்சரி லைவ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போது டெய்லி ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன், வார பலன் போட்டிருக்கேன், ஆகஸ்ட் மாத பலன் போட்டிருக்கேன். அது எல்லாமே வீடியோஸ் இருக்குது, ஷா ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கு. அதையும் பார்த்து பலன் அடைகிறது நல்லது. இப்போது தினபலனை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி ராசியும் தனுசு ராசி தான், நட்சத்திரம் மட்டும் பூராட நட்சத்திரமாக மாறி இருக்கு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி மதியம் ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் பகல் ஒன்று ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். நான் சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பகல் ஒன்று நாற்பத்தொம்போதுலேருந்து மூணு இருபத்தி நாலு வரைக்கும். யமகண்டம் காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துலேருந்து க ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது ஐந்துலேருந்து பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. திரியோதசி திதியும் சரி, நல்ல ஒரு வெகு நாட்களாக நிலைத்திருக்கக்கூடிய விஷயங்களை செ செயல்களை செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க சுபகாரியங்கள் செய்யறதுக்கோ இல்லைன்னா வந்து நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கோ உகந்த நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்க, ப கணிதம் பயில, மாடு வாங்க ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. சில சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு நன்மை, துலாம் ராசிக்கு உழைப்பு, விருச்சிக ராசிக்கு ஆலோசனை, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு அமைதி. இது நாள் முழுக்க வெ ஒற்றை வார்த்தை ராசி பலன். இது சராசரியாக எல்லா ராசிக்கும் நல்லா இருக்கு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு கிரகநிலைகள் சில கிரகநிலைகள் மோசமாக இருக்குது, சில கிரகநிலைகள் சாதகமாக இருக்குது. சந்திரன் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துலையும் பூராட நட்சத்திரத்துலையும் இருக்கிறது. அந்த அளவுக்கு சாதகமான பலன்களாக இல்லை. சில பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், வேலையிலையும் சில விஷயங்கள் தவறாக நடக்க வாய்ப்புகள் இருக்குது. சில பதட்டமும் குழப்பங்களும் நிறைய பொறுப்புகளும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க ஆன்மீக ஈடுபாடு செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகம் அலட்டிக்காமல் பொறுமையாக நிதானமாக செய்கிறது நல்லது. காரியங்களில் கண்ணாருங்க, அவசரப்படாதீங்க. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சம் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவுகள் வருகையால் சின்ன விரயங்களும் சின்ன பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யுது. பசங்களுக்கான செலவுகள் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகள், கூட பிறந்தவங்களோட சின்ன வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டியது, சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் மூலிமா சாதாரண பலன்கள் தான் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டம்லாம் எதுவும் நம்பாதீங்க. எ பெருசாக அடுத்தவங்களோட ஆதரவையும் எடு எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடின உழைப்பு மூலியமே நீங்கள் வெற்றி பெறத்துக்கு உதவியாக இருக்கும். சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்து. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. கீழே வேலை செய்கிறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. வருமானம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. சில சாதகமான விஷயங்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஈகோலாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு சரணடைறது நல்லது. மனசு விட்டு பேசுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உறவுகள் வருகையால் கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்பவே கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணம் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம். ஆனால் தலைவலி, முதுகுவலி ஏற்படுத்துகிற ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லதாக இருக்கும். அமைதியாக நாளை பலனுள்ள வகையில் கொண்டு போகிறதுக்கு புத்திசாலித்தனமாக செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டங்களும் கவலைகளும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பிரச்சனைகளும் தானாக தேடி வரும். நீங்களாக தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே தேடி வரா மாதிரி தான் இருக்குது. சில கிரகநிலைகள் மோசமாக இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே மன வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்குள்ளே எதையோ இழந்த மாதிரி சில உணர்வுகளும் குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யுது. இன்னைக்கு வாக்குவாதங்களும் தேவையில்லாத விவாதங்களும் தவிர்க்கிறது நல்லது. புதுசாக யார் கூடயாவது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. உங்களை நீங்களே தைரியமாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியதும் அவசியமாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயத்தில் ஒதுங்கி இருக்காதீங்க, தள்ளி நிற்காதீங்க. நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பய உணர்வும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் தான் இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதை தள்ளி வச்சுட்டு நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத ச பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத செலவுகளும் எதிர்பாராத சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். உறவினர்கள் வருகையால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். குடும்பத்தாரோட எல்லாரோடையும் இன்னைக்கு அனுசரித்து போனீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக போகும். வேலையில் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. தடை தாமதங்கள் செய்கிற காரியங்கள் இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதுவும் பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. யோசித்து சிறப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக இன்றைக்கே முடிக்கிற மாதிரி செய்கிறது நல்லது. தள்ளி போட்டிங்கன்னா அது நிலுவையில் அதிகமாக போய் சேர்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இன்னமும் பிரச்சனை கூடுதல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வேலைக்கே பிரச்சனை ஆகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது இணக்கம் இல்லாத மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு மா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களோட மனசில் இருக்கிற சில விஷயங்களை துணைக்கிட்ட புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி பிரச்சனைகளை சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாகவும் அனுசரணையாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. வார்த்தைகளில் ரொம்பவே நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க முடியாதது. அது பணம் இழப்புக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்து பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகளை கட்டுப்படுத்த கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு உஷ்ணம், கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவைப்பட்டால் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க, ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு இருந்தாலே நாளில் இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. எல்லார் கூடயும் கேஷுவலாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு உண்டு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் கலந்த மாதிரி தான் நாள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு சந்திரன் இருக்கிற ஏழாம் இடமும் நட்சத்திரமும் சரி, சில கிரகநிலைகள் ஆதாயங்கள் தர மாதிரி தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே முன்னேற்ற பாதைக்கு உதவியாக இருக்கும். நாள் முழுக்க நீங்கள் போகிற பாதை நல்ல ஒரு தெளிவாகவும் சிந்தனையோடும் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்கள் வெற்றிகரமாகவும் முடிகிற மாதிரி இருக்குது. சில லட்சியங்களை இன்னைக்கு நீங்கள் அடையத்துக்குன்ற குறிக்கோளோட நாளை கொண்டு போவீங்க. அது அதுவும் சாத்தியம் நிறைய நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். வளர்ச்சிக்கு உண்டான நாளாக தான் இந்த நாள் இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையவும் இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு உங்களுக்கு பல விஷயங்களில் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் பெரியவங்களோட சில அறிவுபூர்வமான பேச்சுக்களும் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக கொண்டு போகும். செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வளர்ச்சி தரக்கூடிய விதமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், உறவினர்கள் வருகையால் சந்தோஷம்னு மனசு நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை வெற்றி பெற உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி நல்ல ஒரு தெளிவாக வேலை செய்வீங்க. புதிய யுக்திகளை கையாண்டு வேலைக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உதவியான நாளாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலைவாய்ப்போ பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. நாளை உங்களுக்கு உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்கிறனால திருப்தியான மனநிலையோட நாள் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு அன் நட்பாகவும் அன்பாகவும் நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் உற்சாகமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்களை மனசு விட்டு பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அன்னு அந்யூன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால இனிமையான தருணங்கள் நாள் முழுக்க திருப்தியாகவும் ம சந்தோஷமான மனநிலையோடும் போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலியமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணப்புழக்கம் நல்லாவே வரவு நல்லா தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சேமிப்பு அதிகமாகிற அளவுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன முதலீடாக சேமிப்பு செய்ய ஆரம்பிக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். அவங்கக்கிட்ட இன்னமும் அமைதியான அணுகுமுறை இருந்ததுன்னா ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. நம்பிக்கை உணர்வோட நாளை கொண்டு போவீங்க. சிறப்பான நாளாக தான் இருக்குது. பாதிப்பே இல்லாத நாள். தெளிவான சிந்தனைகளோட சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா சூப்பரான நாளுன்னு சொல்லலாம். செய்கிற செயல்கள் எல்லாமே வேகமாகவும் விவேகமாகவும் செஞ்சு முடிப்பீங்க. செய்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நிறையவே இருக்குது. எதிர்பாராத பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களையும் உங்களோட விருப்பங்களையும் முடிக்கிறதுக்கு நல்ல ஒரு திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால திட்டங்களுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி யோசிக்கிறதும் முடிவெடுக்கிறதும் ஆரம்பிக்கிறதும் நீண்ட காலத்துக்கு நல்ல பலன் தர விதமாக தான் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக இருக்குது. சுமூகமான சந்தோஷமான மனநிலையோட நாளை வந்து திருப்தியாக கொண்டு போவீங்க. உறவினர்கள் வருகையால் குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தாரோட ஆதரவும் சரி, கூட பிறந்தவங்களோட ஆதரவும் தொழில் வளர்ச்சிக்கு நல்லாவே இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கு இம் நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள், செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்களை தரனால ச மனசுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைவுக்கு குறையில்லாத ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் பணியில் புதிய வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பதவி உயர்வுக்கு இல்லைன்னா பொறுப்புகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கும் சிறந்த முயற்சிக்கும் நல்ல ஒரு நெல் சிறந்த நிலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களோட திறமைக்கும் உங்களோட க வேலைகளுக்கும் அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிறது. அது மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை சரியாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட வெளிப்படையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்படவும் புரிதல் அதிகப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். குடும்பத்தோட மனசு விட்டு பேசுறதுக்கும் தனக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக தான் இருக்குது. பயனுள்ள வ விஷயத்துக்காக பணத்தை செலவு செய்கிறது திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சேமிப்புக்கும் இன்றைக்கி நாள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால ச அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. நாளை வந்து பண விஷயத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்க பயன்படுத்திக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக சிறப்பாக தான் இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு திருப்தியான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. உடற்பயிற்சியும் யோகாவும் ஆரோக்கியத்துக்கு இன்னமும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலையே இல்லாத ஒரு நல்ல நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு கொஞ்சம் கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு பதட்டமும் பயமும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஸோ அதனால் சில குடும்ப பொறுப்புகளும் குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். கவனமாக இன்றைக்கி நாளை சில விஷயங்களில் ரொம்பவே ஜாக்கிரதையாக கொண்டு போகிறது நல்லது. உறவுகளுக்குள்ளே எந்த ஒரு பெரிய பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. வாக்குவாதங்களை விவாதங்கள்லாம் தவிர்த்துறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது கொஞ்சம் அவசியம். எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்கள் கையில் இன்றைக்கி இருக்கிற வேலைகளை முடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு லிஸ்ட்டு போட்டு எதெல்லாம் முக்கியமான விஷயங்களோ அதெல்லாம் முதல்ல முடிச்சிருங்க. இன்றைக்கி நாளை கொஞ்சம் தள்ளுறதே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு தடை தாமதங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசில் இருக்கிற பய உணர்வும் எதிர்கால நினைவுகளும் எதிர்காலத்தை பற்றின எண்ணங்களும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையாலையும் த வீண் செலவுகளும் வீண் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாரையும் இன்றைக்கி பொதுவாக அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி பொறுமையும் நிதானமும் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம், ஏகப்பட்ட சிந்தனைகள்னால கவனக்குறைவு காரணமாக வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலைகளை திறமையாக செய்கிறதுக்கு மனசை ஒருநிலைப்படுத்த ஆன்மீக ஈடுபாடு அவசியமாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. எந்த ஒரு வேலைகளையும் திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா பாதிப்பில்லாத நாளாக போக வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் தன்னம்பிக்கை குறையிற மாதிரி இருக்கும். புரிதல் குறையுது. தேவையில்லாத டென்ஷன் ஆகி தேவையில்லாத வார்த்தைகளை பேசி வாக்குவாதங்கள் விவாதங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளை பாருங்கள். சூழ்நிலை எந்த ஒரு விஷ் சூழ்நிலையும் லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. சீரியஸாக எடுக்காமல் டென்ஷன் ஆகாமல் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போக வாய்ப்புண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பொறுப்புகள் காரணமாக குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவு விஷயத்தில் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தேவையில்லாத வீண் விரயங்களோ பண இழப்புகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணித்து நாளை சேமிக்கலனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் கொண்டு போங்க. ஆரோக்கியத்துக்கு ப பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்க தான் செய்து. முதுகு வலி கால் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வெடுங்க. உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் சிம்ம ராசிக்கு இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கும் சரி கிரக நிலைகள் நல்லா இருக்குது. க பிரச்சனைகளாகவும் இருக்கத்தான் செய்யும். ச சுமூகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு தைரியமும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவை. எந்த ஒரு காரியத்தையும் பதட்டப்படாமல் அவசரப்படாமல் செய்யுங்க. அதே மாதிரி பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். செலவுகளோ விரயங்களோ ஆக வாய்ப்பு இருக்குது. இழப்புகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. சில முடிவுகள் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனநிலையில் நிறைய குழப்பங்கள், ஏகப்பட்ட தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி நேர்மறையான எண்ணத்தோட நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உறுதியும் தைரியமும் உங்களுக்கு இன்றைக்கி அவசியமாக தேவை. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் பணத்தால் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை குடும்பத்தில் எந்திரிச்ச எழுந்ததுன்னா அப்படியே ஒதுங்கி போயிடுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க, சீரியஸாக ஆக்காதீங்க. கூட பிறந்தவங்களோட வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனம். உறவுகளுக்குள்ள பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள், வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமாக இருக்கும் அப்படின்னு இல்லை. உங்களோட அணுகுமுறையில் எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிறதுக்கே இன்றைக்கி பொறுமை அவசியமாக இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்குது. முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. நான் முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை காலையிலே சிறப்பாக திட்டமிடுங்க. அதே மாதிரி தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா வேலைகளுக்கு பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை மூலியமாக தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. தேவையில்லாமல் சண்டை போடுற மாதிரி இருக்குது. அது உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு தொணக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. இல்லைன்னா ரொம்பவே முடியலன்னா ஒதுங்கி போயிடுறது நல்லது. சூழ்நிலைகளை அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அதிகமாக போயிட்டுருக்கு. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் அதிகமாக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் அமைதியாக கட்டுப்பாடோடு இருங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு ஓய்வு ஓய்வெடுங்க. ரிலாக்ஸாக இருங்க. யோகா செய்கிறதும் உடற்பயிற்சி செய்கிறதும் ஆறுதலை தரும். நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாகவும் பொறு பொறுமையாகவும் உறுதியாகவும் கொண்டு போகிறது நல்லது. நம்பிக்கை, தன்னம்பிக்கை அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஆறு வீடியோஸ் இருக்குது. இன்னொரு ஆறு வீடியோஸ் வேணும்னா இந்த என்ன ராசின்னு சேனலுக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் விருப்பம் இருந்தால் விருப்பம் என்ன ராசி இருக்கோ அந்த ராசிக்கு மட்டும் பதிவு போடுறதுக்கு முய முயற்சி செய்கிறேன். எல்லாமே ரெக்கார்டிங் பண்ணி வச்சாச்சு, எடிட் பண்ணி தான் போடணும். இப்போது நிறைய ராசி தனித்தனியாக போடலான்னு பார்த்தா அது ஷார்ட்ஸாக போகுது. அதனால் அது பிரயோஜனம் இல்லாமல் போகிறனால மூணு மூணு ராசியாக போடலான்னு இருக்கேன். எந்த ராசிக்கு கமெண்ட் அதிகமாக வருதோ அந்த மூணு ராசிக்கு உண்டான பலன் அடுத்து வரும்.
உங்களோட ஆதரவுக்கு நன்றி. இந்த சேனலை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு காலம் இருக்குது, அதை அப்படியே கிளிக் பண்ணுங்கள். அது மூலிமா எங்களுக்கு வருமானம் இல்லைனாலும் ஓரளவுக்கு வளர்ச்சிக்கும் அடுத்தவங்களோட சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.